Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, old is gold அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம ஓல்டு அண்ட் gold collections பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு பாட்டி வந்து அவங்க பேத்திக்காக நகை சேர்த்து வச்சுருக்காங்க. அந்த வீடியோஸ் தான் ஷேர் பண்ண போகிறேன். அந்த பாப்பாவுக்கு வந்து அவங்க அம்மா கிடையாது, அவங்க லவ் மேரேஜ் தான். தாத்தாவும் பாட்டியும் தான் வந்து அவளை வளர்த்து நகைலாம் சேர்த்து வச்சு அந்த பாட்டியோட நகை தான் இந்த பாப்பாக்காக சேர்த்து வச்சு கொடுத்துருக்காங்க. அவங்க இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, 2004லேருந்து அவங்க வந்து நகை சேமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கோல்டு காயின்ஸாகவும் சேமிச்சிருக்காங்க. அக்ஷய திருதிக்கெலாம் தங்கம் வாங்குவாங்க. வாங்க ஓல்டு கோல்டு கலெக்ஷன்ஸை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
எவ்வளோ க்யூட்டா இருக்குன்ட்டு. இது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கம்மல்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட இருக்கிறதுலயே இந்த கம்மல் ரொம்ப பிடிக்குமா அவங்களுக்கு. எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி டிசைன்லாம் நீங்களாம் பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. இப்ப இருக்கிற ட்ரெண்டுக்கு வேற வேற மாதிரி வந்துடுச்சு. ஆனா இந்த டிசைன்ஸ்லாம் நல்லா தான் இருக்கு. நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும்ல பழைய காலத்து டிசைன்லாம் பார்க்கும்போது. அந்த மாதிரி தான் எனக்கு இப்போ இப்படி இருக்கு. சே, அவங்க பாட்டி பாருங்க, அப்பத்துல இருந்து சேமிச்சிருக்காங்களாம். 2004ல இருந்து அவங்க தாத்தா அவங்களுக்காக சேமிச்சு வாங்கின நகைலாம் இதெல்லாம். இது பாத்தீங்கன்னா 2 கிராமா, 2 கிராம் அப்படின்னா கால் சவரத்துல இருக்கு. அடுத்ததா இந்த கியூட்டான கம்மல், பீகாக் கம்மல் பாருங்க. பிங்க் கலர்ல இங்க வந்து கல்லு வச்ச மாதிரி இருக்கு. இதுல வந்து ஒரு கல்லு மட்டும் லைட்டா விழுந்திருக்கு கிரீன் கலர்ல. இதுவும் பழைய காலத்து மாடல் தான். இது கரெக்டா எத்தனை கிராம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 கிராம் இருக்கு. கரெக்டா அரை சவரன் இருக்கு. 1 கிராம் எக்ஸ்ட்ராவா 5 கிராமா ஆகுது. இது எல்லாமே நமக்கு பழைய காலத்து டிசைன். இந்த காலத்துல நம்ம போய் கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி டிசைன்லாம் கிடைக்காது. ஓல்டு ஃபேஷன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. இன்னொன்னு சேல்ஸும் பண்ணிட்டு இருப்பீங்க, நீங்க எக்ஸ்சேஞ்சும் போட்டுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி பண்ணாம அதை பாருங்க, அவங்க பாட்டி அவங்களுக்காக எடுத்து வச்சு எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க அப்படின்றத. இந்த கம்மல் பேர் பாத்தீங்கன்னா டைட்டானிக் கம்மலா. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி எல்லாம் நான் பார்த்தது இல்லை. இப்பெல்லாம் நம்ம இந்த மாதிரி மாடல்லே பார்க்க மாட்டோம் இல்லையா. எவ்வளவு அழகா ஒரு குட்டியா ரெட் கலர்ல, கீழே ஒயிட் கலர்ல ஒரு கல்லுன்னு. இது கரெக்டா பாத்தீங்கன்னா 1 கிராம். அவங்க Dress போடும் போது இது அவ்வளவு அழகா ஜொலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த கம்மல். இந்த மாதிரிலாம் நான் பார்த்தது இல்லை, நான் ஃபர்ஸ்ட் டைம். நீங்க எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்னு தெரியாது. ஏன்னா எனக்கு எங்க பாட்டியெல்லாம், எங்க பாட்டியை பார்த்ததே நான் வந்து ரேரு. அவங்க வந்து நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இறந்தவங்க தான். இந்த மாதிரி எல்லாம் ஒரு பாட்டி வந்து அவங்க பேர பொண்ணுக்காக செஞ்சிருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயம் தானே. இந்த மாதிரிலாம் சேமிச்சு நம்ம வந்து சீக்கிரமா நெக்ஸ்ட் ட்ரெண்ட் நெக்ஸ்ட் ட்ரெண்ட்னு போயிடுவோம். ஆனா வந்து இவ்வளவு அழகா வந்து அதெல்லாம் சேமிச்சு வச்சிருக்காங்க அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். நான்லாம் இந்த மாதிரி டிசைன் இந்த மாதிரி மாடல்லாம் இப்பதான் பாக்குறேன். நீங்க எத்தனை பேரு பாத்திருக்கீங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி டிசைன்லாம் பாக்குறது அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இது வந்து அவங்க தாத்தா தான் அவங்க ஹஸ்பண்ட்காக கொடுத்துருக்காங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2.5 கிராம் இருக்கு.
லக்ஷ்மி பெண்டன்டான டாலர் பார்த்தீங்கன்னா ஒரு கால சவரம் இருக்கும். செயின் பார்த்தீங்கன்னா 1.5 சவரத்துக்கு மேலேயே இருக்கும். இது வந்து அவங்க பாட்டி வந்து அப்பத்துலேருந்தே இவ கல்யாணத்துக்காக சேகரித்த நகைகள்லாம் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து அக்ஷய திருதியானா ஒரு கண்டிப்பாக ஒரு செயின் எடுக்கணும் அப்படின்னு எடுக்கிறது தான்.
2 சவரன் இந்த செயின் 16 கிராம் இருக்கும் கண்டிப்பா. இதெல்லாம் பழைய காலத்து மாடலா இருந்தாலும் எவ்வளவு அழகா இன்னமும் சேகரிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. இந்த டாலர் பாத்தீங்கன்னா 2 கிராம் இருக்கும். டாலர் பாத்தீங்கன்னா லக்ஷ்மி பெண்டன் டாலர் தான். இது எல்லாமே பழைய காலத்து டிசைன், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே அவங்களோட பாட்டி வாங்கி கொடுத்தது. எல்லாமே 22 கேரட் 916 தான். இது வந்து மாட்டிலு. இந்த மாதிரி டிசைன் எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க அப்படின்றதையும் சொல்லுங்க. இது பாத்தீங்கன்னா கரெக்டா 2 கிராம் இருக்கு. கரெக்டா பாத்தீங்கன்னா இது 1 கிராம், இது 1 கிராமா இருக்கு. கரெக்டா 2 கிராம் இது இருக்கு அப்படின்னா கால் சவரத்துல நமக்கு கிடைக்குது.
குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி வந்து குட்டி குட்டியாக வந்து செயின் ஷேப்பில் வந்திருக்கு பார்த்தீங்களா இந்த மாட்டல். இப்போல்லாம் வந்து வேற மாதிரி டிசைனில் வாங்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த பிரேஸ்லெட் மாடல் தான்.
மாட்டி மாட்டி
இது கரெக்டா பாத்தீங்கன்னா பிரேஸ்லைட்டு 6 கிராம் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கால் சவரம்.
கிராம்
அவங்க சின்ன வயசுலயே வாங்கி வச்சுட்டாங்களா. இது வரையும் அவங்க வளர்ந்து கல்யாணம் கூட ஆயிடுச்சு. 5 மாசம் ஆகுது அவங்களுக்கு. இது வரையும் அவங்க கைக்கு இது கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பயே யோசிச்சு வாங்கியிருக்காங்க, பெரிய விஷயம் தானே. டிசைன்லாம் பாருங்க.
அதெல்லாம்
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வளையல் பற்றி தான்.
அது வந்து ஒன்று வந்து முக்கால் சவரம், முக்கால் சவரம்னா 6 கிராம் ஒரு வளையல்.
ஒன்று வந்து முக்கால் சவரம் 6 கிராம் இருக்கு.
ஆமாம்,
ரெண்டு சேர்த்து
6 6 12 கிராம்.
12 கிராம் இருக்கு. இது வந்து உங்க பாட்டியோட வளையல் இல்லடா?
பாட்டி வாங்கினது நான் எடுத்துக்கிட்டேன்.
பாட்டி உனக்காக கல்யாணத்தப்ப கொடுத்துட்டாங்க.
ம்.
இது வந்து கொஞ்சம் சென்டிமெண்டான ஒரு விஷயம். என்னன்னு சொல்லியிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து முக்கால் சவரத்துல கோல்டு காயின்ஸா வாங்கி வச்சு அந்த காயின்ஸ்ல இருந்து ஒரு கால் சவரம் எக்ஸ்ட்ராவா சேர்த்து அவங்க பாட்டியோட தாலியில இருக்க அந்த அவங்க பாட்டியோட பொட்டு இருக்கு இல்லையா, அந்த கால் சவரத்துக்கு அதுவும் அவங்க காயின் சேர்த்து வச்சிருந்தாங்க இல்லையா, அது ஒரு முக்கால் சவரமும் சேர்த்து ஒரு சவரத்துல இந்த வளையல் வாங்கியிருக்காங்க. இது உள்ள பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பிளாஸ்டிக் போட்டுட்டு தருவாங்க இல்லையா நமக்கு. ஏன்னா வந்து சீக்கிரமா வந்து உடஞ்சிடக்கூடாது, வளையக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாதிரி போட்டு தருவாங்க. இதே மாதிரி போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வந்து பழைய காலத்து டிசைன், எவ்வளவு அழகா கியூட்டா இருக்கு.
அவங்களோட பெர்மிஷனோட தான் இது எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணுறேன்.
இது பாத்தீங்கன்னா மூக்குத்தி. அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்க வந்து லவ் மேரேஜ், கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து அக்ஷய திருதி டைம்ல அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்களுக்காக வாங்கி கொடுத்த மூக்குத்தியா.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த நெக்லஸ் பற்றி தான்.
இவங்களாம் கொடுத்து வச்சவங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா தாத்தா பாட்டி கிட்ட இருந்து கிடைக்கிற ஒரு விஷயமே பெரிய விஷயம் இல்லையா? அதுக்கெல்லாம் கூட ஒரு குடுப்பனை இருக்கணும். இது கரெக்டா வந்து 2.25 சவரம் இருக்கு, 18 கிராம் இது. அவங்க பேக் செயினும் போட்டிருக்காங்க. ஒரு அழகான மயில். இது எல்லாமே சேர்த்து அவங்களுக்கு வந்து 12 சவரத்துல அவங்க கல்யாணத்துக்காக அவங்க பாட்டியும் தாத்தாவும் சேமிச்சு வாங்கி வச்சிருக்க நகை எல்லாம்.
எங்கம்மா?
அவங்க தாத்தாவும் பாட்டியும் ரெண்டு பேருமா சேர்ந்து அவங்க கல்யாணத்துக்காக 12 சவரம் நகைகள் போட்டாங்க. இது எல்லாமே அவங்க நமக்காக ஓல்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு இல்லையா, நமக்காக காட்டியிருக்காங்க. நான் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இப்பதான் பாக்குறேன். நீங்க என்ன மாதிரி எவ்வளவு பேர் இப்பதான் இந்த மாதிரி ஓல்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்றத கீழே கமெண்டா சொல்லுங்க. எவ்வளவு அழகழகா கியூட்டா ஓல்டன் கலெக்ஷன்ஸ் எப்பவுமே கோல்டு அப்படின்னு தான் சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான். உங்ககிட்ட யார்கிட்டயாச்சும் இந்த மாதிரி நகைகள் இருக்கா அப்படின்றது எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
அவங்களுக்கு ஒவ்வொரு நகை பின்னாடியுமே ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. நம்ம எல்லார்கிட்டேயும் இருக்கிற மாதிரி தான் அவங்களும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஓல்டு is கோல்டுன்ற மாதிரி இன்றைக்கி நம்ம ஒரு பழைய காலத்து மாடல் டிசைன்ஸோட கோல்டு கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.